பாலச்சந்தர் படத்தில் பாடல்கள் வந்து எப்போவுமே ஸ்பெஷல். புதுசு புதுசாக நிறையா ட்ரை பண்ணுவார் அவர். நீங்கள் வந்து ஒரு பொம்மையை வச்சுட்டு காதலை சொல்கிற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று இருக்கும் அவர்கள் படத்தில். அது வந்து ஒரு புதுமை. அப்புறம் வந்து எம்எஸ்வியோட சேர்ந்து சிப்பி இருக்குது முத்து இருக்குது பாட்டில் வந்து சந்தம் சொல்ல சொல்ல அதை வந்து அதுக்கு வரிகள் சொல்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அது எப்படி அமைச்சாருன்னா, எம்எஸ்வியும் கண்ணதாசனும் எப்படி ஒரு பாட்டை உருவாக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இதையே வந்து ஒரு படத்தில் வச்சா எப்படி இருக்கும், அதுவும் வந்து காதலை சொல்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கற்பனை தான் அது. எம்எஸ்விக்கு பிறகு முதல் முறையாக அவர் வந்து Ilayaraja கூட இணைகிறாரு. Ilayaraja ட்ட போய் ஒரு சுச்சுவேஷனை சொல்லிவிட்டு வந்துட்டால் போதும், மற்றதை அவர் பார்த்துப்பார். அன்றைக்கி சாயங்காலமே ஒரு அற்புதமான பாடலை கொடுத்துருவார். ஆனாலும் பாலச்சந்தருடைய இசையறிவு வந்து அங்கே எப்படி வேலை செஞ்சுது அப்படிங்கிறது தான் சொல்ல போகிறேன். Ilayaraja ட்ட அவர் சொல்கிறாரு, சார் நீங்கள் வந்து இந்த பாட்டில் தாளமே கிடையாது அப்படின்னு ஒரு பாட்டு சொல்கிறாரு. என்னென்னா, sindhu bairavi படத்தில் வந்து டெல்லி கணேஷ் குடிச்சிட்டு வந்துடுவார். அப்போ சிவகுமார் என்ன பண்ணுவார், ரொம்ப கோபமாக நீ வாசிக்கவே கூடாது, நீ உட்காரு அப்படின்வார். அதுக்கப்புறம் வந்து அந்த பாடல் ஆரம்பிக்கும். அந்த பாட்டு வந்து மகா கணபதிங்கிற பாட்டு. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாளமே இருக்காது. ஒரு கட்டத்தில் அந்த கிளாப்ஸே வந்து தாளமாக வந்து சேரும். அப்படி வந்து Ilayaraja வுக்கு ஒரு ஐடியாவை அவர் கொடுத்து பண்ண சொன்னார். அப்புறம் அதே படத்தில் இன்னொரு பாட்டு, கலைவாணிங்கிற ஒரு பாட்டு, ஃபுல்லாக aroganam த்திலே இருக்கணும், அவரோகணமே அந்த பாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது அப்படியே மேலே மேலே போயிட்டே இருக்கும் அந்த பாட்டு. அது ஒன்று பண்ணார். அது இன்னொரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் அந்த படத்தில் இன்னொன்று, பாடறியன் படிப்பறியன் சாங்கு. அதில் என்னென்னா, அது வந்து ஒரு நாட்டுப்புற பாட்டு. உண்மையிலே அந்த பாட்டு யாருக்காக பாடப்பட்டதுன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்காக பாடப்பட்டது. கிராமங்களில் பாடறியே படிப்பறியேன், பள்ளிக்கூடம் நான் அறியேன், ஏடறியேன் எழுத்தறியேன், எம்ஜிஆரை தான் அறிவேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டு அது. அதை தான் வந்து ரொம்ப பொருத்தமாக கொண்டு வந்து இந்த படத்தில் இணைச்சார் பாலச்சந்தர். ஹிந்தியில் வந்து லட்சுமிகாந்த் பியாரிலாலோட சேர்ந்த ஒரு படம் பண்ணார், ஏக் துஜே கேலியே. அதில் வந்து இந்த தேரா மேரா பாட்டு வந்து ரொம்ப சூப்பர் ஹிட்டு. அதில் இவர் சொல்லி அவருக்கு வந்து புரிய வைக்க முடியாமல்லாம் நிறையா திணறிருக்கார். ஏன்னா இந்த பாட்டில் கியா கியான்லாம் நிறையா வார்த்தைகள்லாம் வரும். அப்போ எதுக்கு சார் இதெல்லாம் பாட்டில் எதுக்கு டைலாக்லான்னு அவர் கேட்டிருக்கிறாரு. இல்லை இல்லை நீங்கள் வைங்க அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக அவர் வைக்க சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவருடைய பாடல்கள் அது எப்படியெல்லாம் அவர் பாடல்களை உருவாக்குனார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம்.